அடிப்பதையே கொள்கையாக கொண்ட கொடூர மனநிலை படைத்த இந்த தமிழக அரசியல் களத்தில் கொள்கை விளக்க கூட்டம் என்று ஒன்றை நடத்தி தான் கொண்ட கொள்கையை மக்களிடம் சொல்லி கருத்துக்களை பேசி மக்களின் ஆதரவையும் வாக்குகளையும் பெறக்கூடிய தகுதி பெற்ற ஒரு கட்சி இந்த மண்ணிலே இருக்குமே என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாங்கள் கருத்துக்களை பேசி வாக்கு கேட்போம். இந்த திருட்டு திராவிடம் காசுகளை வீசி வாக்கு சேகரிப்பார்கள். நாங்கள் கொள்கைகளை காட்டுவோம், இவர்கள் கோடிகளை கொட்டுவார்கள். பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு இந்த மண்ணில் ஒரு கட்சியின் தலைவரை, ஒரு கட்சியை, அந்த கட்சி கொண்ட கொள்கையை நேசித்து விரும்பி மக்கள் தானாகவே வந்து எந்த எதிர்பார்ப்பும் இன்றி வாக்கு செலுத்தக்கூடிய ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். 60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணை ஆண்டு நாசப்படுத்திய இந்த திராவிட கட்சிகள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எடுத்து வைத்த அரசியல், போதித்த அரசியல் என்றால் ஜாதி, மதம், சாராயம், பணம். இதை தவிர இவர்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எடுத்து வைத்த ஒரு அரசியலை நாம் இங்கே சொல்ல முடியுமா? 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் அண்டாவுக்கும் குண்டாவுக்கும் இலவசங்களுக்கும் என் இனத்தை கை நீந்தி பிச்சைக்கார மக்களாக மாற்றியதை தவிர இந்த திருட்டு திராவிட கூட்டம் இந்த மண்ணுக்காக செய்த ஒரு அரசியலை நாம் இங்கே சொல்ல முடியுமா? இலவசம் யார் கேட்டது? இலவசம் பேருந்து பெண்கள் கேட்டார்களா? 1000 ரூபாய் கேட்டார்களா? பொங்கலுக்கு பரிசு மக்கள் கேட்டார்களா? திட்டமிட்டு திணிப்பது இலவசங்களை. காரணம், இந்த இனம் பிச்சை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தை தவிர வேற என்ன இருக்க முடியும்? இப்ப சமீபத்துல திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனை. ஒருத்தன் ஏன் கோயிலுங்கிறா, ஒருத்தன் ஏன் மலைங்கிறா. நான் கேட்கிறேன், மலைய சாமியை காப்பாத்த துடிக்கிற நீ, நீ வாழ்கின்ற பூமியை காப்பாத்த என்னைக்குடா ஒண்ணா சேர்ந்திருக்க? என்னைக்கு சேர்ந்திருக்க? கன்னியாகுமரியில ஒட்டுமொத்த மலையவும் அடிச்சு நொறுக்கி அள்ளிட்டு போகல அயோக்கிய பயில எங்கடா இருந்தீங்க நீங்களா? இன்னைக்கு துடிக்கிறீங்க ஏன் மலை ஓ மலைன்னு. 800 வருஷத்துக்கு மேல அங்க எந்த பிரச்சனையும் இல்லாம இப்ப எப்படி பிரச்சனை வருது? ஒரு பரபரப்பான சூழ்நிலை அங்க இருக்குன்னு தெரிஞ்சோ ராமநாதபுரத்துல இருந்து எம்பி நவாஸ் கனி இங்க எதுக்கு வர்றாரு? உனக்கு தெரியாதா அங்க என்ன சூழ்நிலை இருக்குன்னு? உன் தொகுதியில ரோடு எது சாக்கடை எதுவும் தெரியாத அளவுக்கு அங்க சாக்கடை ஓடிட்டு இருக்கு ராமநாதபுரத்துல. அங்க நீ நேரடியா போய் எதுவும் பாத்திருக்கியா? உன் தொகுதியில எல்லா வேலையும் சரி பண்ணிட்டியா நீ? மதுரைக்கு வர்ற அங்க இருந்து நீ வரவும் உன் பின்னாடி ஒரு 50 ஐயா கையில் ஓடியாடுற, அதுக்கு பின்னாடி பிஜேபி காரன் 40 கூட்டு வர்றேன். யாரா நீங்களா? எங்க இருந்தீங்க நீங்க? என் இயற்கை வளங்கள் இங்க கொள்ள வாங்கிட்டு எங்கடா நக்கிட்டு இருந்தீங்க அயோக்கிய பையனா? என்ன அள்ளி காலி பண்ணிருக்காண்டா, என் மண்ணே காணா. பையன் இருக்கா? எவனுக்காவது கோவம் வந்துச்சா? அதுக்கெல்லாம் துடிக்கிறா. சாமியை காப்பாத்த வந்துட்டாங்க. சாமிய சாமி பாத்துக்கிறோம்டா. அந்த அங்க உள்ள மக்கள் பாத்துக்கிறாங்க அங்க உள்ள பிரச்சனைகளை. நீங்க ஒண்ணு அந்த ஜாதி கலவரத்தை அந்த மத கலவரத்தை பேசி ஒண்ணு அங்க ஒண்ணு நீங்க ஒண்ணு நீதி கொடுக்க வேணாம். இப்ப ஈரோட்ல இப்ப தேர்தல் முடிவு வந்துச்சு. நாம் தமிழர் கட்சி போன முறை வாங்கியதை விட ஒரு 13,000 ஓட்டு அதிகப்படியா வாங்கியிருக்கு. 10 நாள் ஆச்சு. 10 நாள் அதை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான் டிவியில. வேலை எடுத்து போய் சம்பளம் வாங்கிட்டு உட்காந்து பேசுறியா? என்ன பேசுறியா? நாம் தமிழர் கட்சிக்கு இந்த விழுந்த 13,000 வாக்கு, அதாவது போன முறையை விட அதிகமா விழுந்த வாக்கு எந்த கட்சி வாக்கு? ஏ புடுங்கி, அவன் எந்த கட்சி வாக்கா இருந்தா உனக்கு என்னடா? சீமான் பேசியது கொள்கையை கருத்துக்களை ஏற்று அவன் வாக்கு செலுத்துறான்டா. அவன் அதிமுக ஓட்டாக இருக்கட்டும் இல்ல பாஜக ஓட்டா இருக்கட்டும், ஏன்னா சட்டமா? அவன் மறுபடியும் பாஜக காரனே நாம் தமிழருக்கு போட வேண்டியது சட்டம் இருக்கா? இல்ல அவன் தொட்டேனா ஓட்டு மஷின் தீ பிடிச்சி எரிஞ்சிருமா? அவன் ஓட்டு இவன் ஓட்டு. சரி, போன முறையை விட திமுக 6,000 ஓட்டு கூட வந்திருக்கே, அது யார் ஓட்டு? அவன் எந்த ஓட்டு? 5,000 ஓட்டு கூட வந்திருக்கு. போன முறை திமுக வாங்கியதை விட இந்த ஓட்டம் 5,000 ஓட்டு கூட வந்திருக்கு. அது எவன் ஓட்டா இருந்தாலும் உனக்கு நிக்கும். ஆனா நாம் தமிழருக்கு 10,000 ஓட்டு, அவன் போட்டான் இவன் போட்டான். வாக்குக்கு ஒத்த ரூபாய் கொடுக்காம நாங்க நேரடியா தேர்தலை சந்திச்சு மக்கள்கிட்ட கருத்தை பேசுறோம். அவன் அந்த கொள்கையை கோட்பாடை ஏத்து எங்களுக்கு வாக்கு செலுத்துறான். இதுல உனக்கு என்ன பிரச்சனை? உன்னால நேரடியா மோத முடியல, இப்படி பின் வழியா கிளப்பி விடுறது, என்னத்தையாவது கிளப்பி இருக்கிறது. இதுக்குன்னே ஒரு டீம் வச்சிருக்காங்க, 500 1000 பேர் வச்சிருக்காங்க. எப்ப பார்த்தாலும் உட்காந்து நீ சீமான பேசிக்கிட்டே ஒரு டிவியில உனக்கு சம்பளம் சாப்பாடு. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நாம் தமிழர் கட்சியால் என்ன தீங்கு சொல்லு, ஒன்ன சொல்லு. இவங்கனால விளைந்த தீங்கு நான் சொல்லவா? பட்டியலிடுவோமா? 60 வருஷமா என்னென்ன பண்ணிருக்கேன்னு பேசுவோமா? ஒரு கட்சி இன்றைய தலைமுறைக்கு ஏற்ப நல்ல கருத்துக்களையும் கொள்கைகளை ஏற்று ஒரு தூய்மையான அரசியலை வழிநடத்தையில எவ்வளவு இடையூறு.
இப்ப ஒரு புதுசா டெண்டர் எடுத்திருக்காங்க. 350 கோடியை கொடுத்து அரசியல் வியூகரை கூட்டு வருது. அவர் போன முறை திமுக ஒரு 350 கோடியை கொடுத்து பிரசாந்த் கிஷோருங்கிற ஒரு பீகாரியை கூட்டு வந்து இங்க திமுகவுக்கு அறிவாலய கூட்டத்துக்கு அறிவு இல்லாம 350 கோடி கொடுத்து அவங்க கூட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு சொந்த மூளை இல்லையா? இந்த நாட்டின் நிலைமை என்ன, இந்த மக்களுக்கு தேவை என்ன, இதை புரிஞ்சு நீ உனக்கு அரசியல் செய்ய முடியாதா? நீ உன்னால ஜெயிக்க முடியாதா? அந்த காலத்துல என் காமராஜர்ல இருந்து எல்லாரும் இப்படித்தான் அரசியல் பண்ணியிருந்தாங்களா? அவங்களாம் நாட்டாள இல்லையா? இப்ப தவெக தலைவர் விஜய் அவர் கூட்டு வந்திருக்காரு முந்தா நாள். எப்படி பார்த்தாலும் ஒரு 500-600 கோடி அவர் கொடுத்தாகணும். இவர் வந்து மாற்றம். இதைத்தானப்பா திமுக செஞ்சுச்சு, அப்புறம் என்னப்பா மாற்றம்? இப்ப ஒருத்தன் 600 கோடியை போடுறான்னா அதை 5000 கோடியா எடுக்க அவன் எடுக்கிறதுக்கு அவன் முயற்சி செய்வானா இல்லையா? அது எப்படி எடுக்க முடியும்? இது இந்த அரசியல் வியூகம் என்னால என்ன தெரியுமா? எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும், எப்படியாவது எப்படியெல்லாம் ஆட்சியை பிடிக்கணுங்கிறது வேற, எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணுங்கிறதே இந்த அரசியல் வியூகங்கிறது. இதுவெல்லாம் மக்களை வந்து ஏமாற்றி, மக்களை ஏமாற்றி நீ அந்த ஊருக்கு போனா இப்படி கையை காட்டு, இந்த ஊருக்கு போனா இப்படி மண்டையில முடிய வச்சுக்க, இங்கிட்டு போனா இப்படி ட்ரெஸ் போட்டுக்க, இங்கே போனா அந்த குழந்தைய தூக்கு, இதுதான் அரசியல் வியூகம். இந்த பிரசாந்த் கிஷோருங்கிறவன் இப்ப விஜய்க்கு சொல்லிக் கொடுப்பானா? சிவகங்கை மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கு அவனுக்கு ஏதாவது தெரியுமா? இந்த மானாமதுரையில மண்ணே காணா போச்சு, இதுக்காக மக்கள் ரொம்ப கொதிச்சு எழுதுறாங்க, இதை போய் சொல்லுவானா? கண்ணாரூர் டு மேம்பாலம், அந்த பாலம் மானாமதுரை மக்களுக்கு மிக அவசியமான ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இருக்கு, இதை போய் சொல்லுவானா? அப்படிலாம் ஒண்ணு இருக்காது. அரசியல் வியூகம்னா உன்னை ஏமாத்தி எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும், இதை தாண்டி என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. ஆக மக்கள் புரிந்து கொண்டு அதிமுக ஓட்டு பாஜக ஓட்டு, நான் என்ன சொல்றேன், பாஜக ஓட்டு 10,000 ஓட்டு எங்களுக்கு ஈரோட்ல விழுந்துச்சுன்னா அப்ப பெரியார் மண்ணுங்கிற அந்த மண்ணுல பாஜகவுக்கு 10,000 ஓட்டு விழுந்துச்சு, அதை நீ ஒத்துக்கிறியா? போன 4 மாசத்துக்கு முன்னாடியே எம்பி தேர்தல் நடக்கையில நீ என்ன சொன்ன? பாஜக காரன் சொல்றேன் நான் 3வது பெரிய கட்சி, எனக்கு வாக்கு செய்து அதிகரிச்சு சொல்ல, நீ என்ன சொன்ன? உங்களுக்கு எல்லாம் ஒண்ணு வாக்கு கிடையாது, நீங்க ஜாதி அமைப்புகளை இணைச்சு அதுல வந்த வாக்குதே, உங்களுக்கு ஒண்ணு இல்லைன்னு 4 மாசத்துக்கு முன்னாடி இதே திமுக பேச்சு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்ற? பாஜக காரன் சீமான் போட மாட்டேன். என்னடா எதையாவது ஒன்னா பேசுங்கடா, எத்தனை காலம் தான் ஏமாத்துவீங்க மக்களை? ஒத்த ரூபாய் கொடுக்காம இவ்வளவு பெரிய படையை திரட்டி நீ என்னென்னமோ பண்ணி பாக்குற, என்னென்னமோ நீ வந்து பொய்யான பிரச்சாரங்கள், பொய்யான போலியான என்னென்னத்தையோ பண்ணி பாக்குற. ஆனா எல்லாத்தையும் காரி துப்பி விட்டு நாம் தமிழர் கட்சியின் கொள்கைக்கு தாண்டா நான் ஓட்டு போடுவேன், நீ எந்த சின்னத்தையும் கொடு, மைக் சின்னத்தை கொடு, பைக் சின்னத்தை கொடு, விவசாய சின்னத்தை கொடு, நாய் சின்னத்தை கொடு, பன்னி சின்னத்தை கொடு, எந்த சின்னத்தை கொடுத்தாலும் தேடி தேடி நான் நாம் தமிழர் கட்சிக்கு தாண்டா வாக்கு செலுத்துவேன் முடிவு பண்ணவன நீ என்ன மயிரா கொடுக்க முடியும்? ஒண்ணும் கொடுக்க முடியாது. அதை நீ 16 வருஷமா பார்த்துட்டு வர்ற. ஒவ்வொரு தேர்தலையும் நீ என்னென்னமா சூழ்ச்சி பண்றியோ அந்த அளவுக்கு எங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகரித்து தான் போகுமே ஒழிய என்னைக்கும் கம்மியாகாது. அதனால மக்கள் தொடர்ந்து இந்த திருட்டு திராவிட கூட்டங்களை நம்பி நம்பி ஏமாந்தது போதும் என்று கூறி, வரும் காலங்களில் எப்படி நம்ம வீட்டுல பழைய ஜாமான் சட்டெல்லாம் இருந்து எப்படி தூக்கி ஓட்டோட செய்யப்பத்தலைக்கு தூக்கி எறிவோமோ அந்த மாதிரி இந்த கர்மம் முடிச்ச கன்றாவிகளை தூக்கி எறிங்க. இன்றைய இளைய தலைமுறை பிள்ளைகள் இன்னைக்கு இவங்க விடிய விடிய உட்கார்ந்து இந்த நாட்டின் பிரச்சனை பேசுறதுக்கான இந்த 17 18 வயசு பையன் பேசுவேன். இந்த அரசியல்ல 50 வருஷம் இருக்க உட்காந்து எவனா பேச தெரியுமா? அவர்களே இவர்களே அது இதுன்ட்டு 200 ரூபாய் வாங்கி போயிடுவாங்க. படித்த பிள்ளைகள் அரசியல் கையில் எடுத்திருக்கோம். நன்கு கவனித்து மக்கள் இனியாவது திருந்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.